இப்போ இந்த ஆடையூரில் இருக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் ஆலயத்தை பராமரிக்கக்கூடிய அர்ச்சகர் அண்ணாமலை அண்ணன் அவர்கள் நம்மோடு இருக்கார். அவற்றுக்கெல்லாம் ஐயா வணக்கம்.
ஐயா.
ஐயா நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் ஐயா.
இப்போ இந்த அகத்தீஸ்வரர் ஆலயத்தினுடைய சிறப்பான வழிபாடு, இங்கே வந்து அந்த பிரச்சனைகள் தீரும் அப்படின்னா என்னங்க ஐயா இருக்கு?
மெயின் அதாவது குழந்தை இல்லாதவங்க வந்தால் இங்கே வந்து கண்டிப்பாக குழந்தை பாய் கொண்டு தராரு.
சரிங்க.
அதேமாரி திருமணம் ஆகாதவர்கள் கண்டிப்பாக பிரதோஷ பால் வாங்கி கொடுத்தா கண்டிப்பாக திருமணம் நடக்குது. நாங்கள் நிறைய நிறைய பேர் நடந்தது பால் வாங்கி கொடுத்தவங்களாம்.
ம்.
அதேமாரி இறந்தவர்கள் மோட்ச தீபம் இதோ இருக்கு பாரு, இந்த வெள்ளிக்கிண்ணம்.
இதுங்களா?
ஆமாம், அந்த வெள்ளிக்கிண்ணம் இது வெங்கல கிண்ணத்தில் வந்து எண்ணெய் நல்லெண்ணெய் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி முழுமை நல்லெண்ணெய் ஊற்றி நம்மளுடைய முகத்தை அதில் பார்த்து அதில் நம்ம வேண்டிக்கணும்னா அவங்களுடைய இறந்தவங்க மோட்ச தீபம் கண்டிப்பாக உண்டு.
வெள்ளிய வெண்கலம் அது. இதில் வந்து முழுமையாக நல்லெண்ணெய் நிரப்பிடணும். இப்போ நல்லெண்ணெய் நிரப்பிட்டு நம்ம முகத்தை இதில் பார்க்கணும்.
அதில் பார்க்கணும்.
எவ்வளோ நேரங்க ஐயா அது?
ஒரு ரெண்டு செகண்ட் 3 செகண்ட் அவ்வளோதான்.
ஒரு 10 செகண்ட் வரையும் இப்படி நம்ம பார்த்துக்கிட்டு முகத்தை பார்த்துக்கிட்டு தீபம் போடணும்.
பார்த்தா நல்லா தெரியும். அப்படியே ஆமாம். தீபம் அது அந்த எண்ணெய் எடுத்து சிவனுக்கு தீபம் போட்டோம்னா கண்டிப்பாக அவங்க வந்து மோட்ச தீபம், மோட்ச தீபம்.
கண்டிப்பாக மோட்சம். இது எந்த தினங்கள்ல ஐயா இதை வந்து பண்ணலாம்?
அது அவங்க எப்படி அவங்க அவங்க வீட்டில் எப்படி இருந்தாங்கன்னா அந்த நாளில் வந்து நம்ம போட்டால் சரியாக போடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
அதேமாரி இறந்தவர்கள்,
இது வந்து இறந்தவர்கள் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க வீட்டில் அப்படின்னா அவங்க மோட்சம் அடையணுன்றதுக்காக.
ஆமாம், மோட்சம் அடைகிறதுக்கு
அப்போ ஒரு தந்தை இறக்குறாருன்னா பையன் பண்ணலாம்.
கண்டிப்பாக
யார் இருந்தாலும் அவங்க சொந்தக்காரங்க யார் வேணாலும் பண்ணலாம்ல.
கண்டிப்பாக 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 பண்ணலாம்.
ஓஹோ. இப்போ அந்த திருமணம் ஆகாத அளவுக்கு பிரதோஷத்துக்கு பால் வாங்கி தரணும்னு சொன்னீங்கல்ல, எத்தனை பிரதோஷத்துக்கு வாங்கி தரணும் ஐயா?
ஆமாம், 5 பிரதோஷம் வாங்கி கொடுத்தா போதும்.
தொடர்ந்து.
தொடர்ந்து 5 பிரதோஷம் வாங்கி கொடுத்தாவே கண்டிப்பாக வந்து திருமணம் நடக்குது.
ம்.
நிறைய பேர் இப்போ நான் திருமணம் நான் ஆகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்திருக்காங்க இங்கே.
வேற என்னங்க ஐயா சிறப்பு நம்ம கோயிலில்?
அதுக்கப்புறம் வந்து உடல்நல சரியில்லைன்னா இங்கே வந்து தினந்தோறும் வந்து பூஜை பண்ணி தீர்த்தம் அடிக்கிறோம்.
ம்.
அந்த தீர்த்தம் எடுத்து போயிட்டு உள்ளுக்கு சாப்பிட்டாவோ அந்த முகத்தில் அடிச்சாவே கண்டிப்பாக நிறைவேறுது. இப்போ கூட நேற்று கூட வந்து அடிச்சுன்னு போனாங்க.
பரவாயில்ல,
இந்த அகத்திய ஆசிரமம் கட்டுறதுக்காக இங்கே வந்து தீர்த்தம் வாங்கிட்டு போயிட்டு அங்கே அந்த தீர்த்தத்தை தெளிக்கிறாங்க.
சிறப்பு. அப்புறங்க ஐயா, இப்போ உள்ளே வரும்போதே ஊரில் மக்கள் சொன்னாங்க, இங்கே வந்து ஏதோ ஒரு மாதத்தில் வந்து மாலையில் சூரியன் மறையும் போது சூரிய ஒளி வந்து இறைவன் மேலே படுறதா சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது சித்திரை மாதம் வந்து பௌர்ணமி. அப்போ வந்து அந்த சூரிய ஒளி வந்து இறைவன் மேல படுது. அதை நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய கண்கள் எப்பயுமே வந்து அந்த கண் ஒளி எல்லாம் எந்த பிரச்சனையுமே கண்ணுக்கு வராது அப்படின்னு வந்து முன்னோர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி பண்ண பௌர்ணமி வந்து ஆமாம்
சித்திரை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வரணும். இப்போ இவ்வளவு சிறப்புகள் இருக்குது.
இருக்குது.
ஒரு அற்புதமான பல்வேறு சிறப்புகள் நிறைந்த பழமையான ஆலயமாக இந்த ஆலயம் திருவண்ணாமலை. அந்த கிரிவல பாதை சுற்றி வர முடியும் போது I love திருவண்ணாமலையிலேருந்து நம்ம வலது பக்கத்தில் வரணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமிக்கு திருவண்ணாமலை ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீங்கள் கிரிவலம் வந்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் தூரம் உள்ளே நடந்து வரலாம், வண்டிலையும் வரலாம். வந்து அந்த மாலை நேரத்தில் இறைவன், அதாவது அந்த சூரிய ஒளி இறைவன் மீது படுகின்ற காட்சியை பாருங்கள். ஒரு அற்புதமான தரிசனமாக இருக்கும். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் நான் உங்களை வேறொரு சிவாலயத்திலிருந்து சந்திக்கிறேன். நான் உங்கள் அருணகிரி சிதம்பரநாதன். நன்றி, வணக்கம். ஐயா ரொம்ப நன்றிங்க.
நம்மளுடைய.
ஒரு